ஹாய் காய்ஸ், கிராம ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் வந்து விட்டது. அதுக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குன்னு நம்ம எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தோம். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் கேட்டீங்க, அதே மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ அதில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் இந்த தீர்ப்புலாம் எடுக்கிறீங்க, எப்படி இந்த கேஸ் டீட்டெயில்ஸ்லாம் பார்க்குறீங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மதுரை நீதிமன்றத்தோட தீர்ப்பு நகலை வந்து பார்த்தீங்கன்னா நாம எப்படி பார்க்கலாம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்லோட் பண்ணாங்க, நம்ம எந்த இடத்துல போய் எடுக்கணும், ஏ டு ஜெட் வரைக்கும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுன்னா, இந்த தகவல்லாம் தெரிஞ்சுன்னா யாருடைய தயவும் தேவை கிடையாது. நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் செக் பண்ணி பார்க்கலாம், நகல் வருதா, ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமளே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ஒரே லைக் பண்ணிக்கங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம இருக்கும். இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய கூகுள் குரோம்ல நீங்க மதுரை ஹைகோர்ட் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணீங்க. சர்ச் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வரும், இதை கிளிக் பண்ணிங்க. இதை கிளிக் பண்ணீங்களா இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஓல்டு வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது இல்லை, நீங்கள் வெளியே வந்துருங்க. அதில் போனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட்ல நாம பார்க்கலாம். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டேட்டஸ்னு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் நம்பர் இதெல்லாம் பார்க்கறதுக்கு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் தானே பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல ஹோம் இருக்குது பாருங்க, இதை கொடுத்துக்குங்க. ஹோம்னு கொடுத்துட்டீங்களா? அடுத்து வந்து பாருங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல இருப்பான். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்க போறோம். கீழே வந்து பாருங்க, இந்த இடத்துல பாருங்க ஜட்ஜ்மெண்ட் பிரின்சிபல் பெஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட். அடுத்து ஜட்ஜ்மெண்ட் மதுரை பெஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கணும். அதே மாதிரி கேஸ் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்கணும்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி இது கிளிக் பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதும் கொடுத்துருக்காங்க. அந்தந்த இதில் நாம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறத நம்ம கிளிக் பண்ணுறீங்களா அடுத்த பேஜுக்கு போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குது பாருங்க, judgment information, case type, case number, case year, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் கேஸ் போட்டிருப்பாங்க, நாம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருப்போம், இல்லை வேற சேனலையும் கூட போட்டிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. எதுவுமே கேஸ் நம்பர் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தப்ப தவறி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அதில் நம்ம நோட் பண்ணால் யார் கேஸ் போட்டாங்க அவங்களுடைய பேர் தெரிஞ்சாலும் நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி கேஸ் நம்பர் இருந்தாலும் எடுக்கலாம், அவங்களுடைய அட்வொகேட் நேம் இருந்தாலும் நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி ஜட்ஜோட நேம் இருந்தாலும் எடுக்கலாம், இல்லை அரசு வழக்கறிஞர் அவங்களுடைய பேர் இருந்தாலும் எடுக்கலாம். இத்தனை டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. நாம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், பேர் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் அப்லோட் பண்ணல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன். இப்போ அந்த இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ எதுவுமே தெரியாதுன்னு வச்சு கீழே பாருங்க, கீழே பாருங்க party wise, judgment wise, order இருக்குது. இதில் நம்ம பார்ட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளிக் பண்ணால் என்ன வரும்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டாங்களோ அவங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு எடுக்கலாம். இல்லையா யார் மேலே போட்டாங்க, அது டிஎன் கவர்மெண்ட் மேலேயா இல்லை செக்ரட்டரி மேலே யாருன்னு பார்த்து அதை வச்சு நம்ம சர்ச் பண்ணி எடுக்கலாம் எந்த தேதியில்னு.
அடுத்து ஜட்ஜு வைஸ் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் பார்க்குறாங்க? நம்மளுடைய நீதிபதி புகழேந்தி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. அவங்களுடைய பேர் கொடுத்து இந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்குதான்னு பார்த்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும். அடுத்து ஆர்டர் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த ஆர்டர் டேட் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கலாம். ஆர்டர் டேட் வைஸ் நம்ம எடுக்கலாம். இதில் பாருங்க டேட் மட்டும் தான் கேட்குது. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்றா இருபத்தி ஏழு நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஸா போட்டுக்கலாம். கேப்ஸா போட்டு சர்ச்சுங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். இது மாதிரி லோட் ஆகும். லோட் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும் பாருங்க. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கான ஆர்டர் காப்பி யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆர்டர் காப்பி இருக்குதுன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை கொடுத்துருக்காங்க? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி போட்டிருப்பாங்கன்னா விபி, அதாவது ரைட் பெட்டிஷன் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுல எங்க விபி இருக்குன்னு சொல்லி நாம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இங்க இருக்குது பாருங்க, விபி முப்பத்தி ஆறு நூத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. யார் மேல? ரெவென்யூ ஆபீசர். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிவென்யூ கீழே வராது, ஊரக வளர்ச்சிங்கும் போது பஞ்சாயத்து. அதனால அதே மாதிரி ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா புகழேந்தி கிடையாது. இந்த இந்த ரைட் சைடில் நல்லா பாருங்க, எங்கேயாவது புகழேந்தி இந்த ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்துக்கிறாங்களான்னு பாருங்க. புகழேந்தி நம்மளுடைய நீதிபதி பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எதுவுமே அப்டேட் பண்ணல, எந்த ஒரு இதுவுமே கொடுக்கலன்னு நினைக்கிறேன். எழுபத்தி மூணுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகழேந்தி ஜட்ஜி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேற்று ஆர்டர் கொடுத்த எந்த ஒரு இதுவுமே அப்டேட் பண்ணல. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லையா அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜோட நேம் வச்சு பார்க்கலாம். இல்லையா இந்த இடத்துல பாருங்க கொடுத்துருக்காங்க, பார்ட்டியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. யார் பெட்டிஷனர்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஸாங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்களா? இந்த இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆர்டர் காப்பி வந்துச்சுன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஸாங்கிறீங்க நீங்கள் கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேர் போட்டுக்கலாம். இதில் பாருங்க நம்ம பேர் போடலாம். நாம் அப்படி ஏட் பண்ணும்போது நோ மேட்சிங் ரெக்கார்டுன்னு வருது. அப்போ இந்த பேரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அப்டேட் பண்ணல. இல்லைன்னா கிருஷ்ணமோகங்கிறது போட்டு பண்ணலாம். நம்ம பெட்டிஷனர் நேம் போட்டு வரலையா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா புகழேந்திங்க அவங்களுடைய நேம் போட்டு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ஜட்ஜோட எத்தனை ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களோ எல்லாம் வரிசையாக வரும். அதில் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுன்னு கண்டுபிடிக்கலாம். இல்லையா சுபிக்ஷாங்கிறீங்க பேர் இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, அது கூட கண்டுபிடிக்கலாம். இல்லை கிருஷ்ணமோகன் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குன்னு எப்படி இந்த ஆர்டர் காப்பி எடுக்கிறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதே மாதிரி தான் கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கணும். அதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூடியூப்பாக இருக்கட்டும் யாருடைய தயவுமே தேவையில்லைங்க. நாம் வந்து பார்க்கலாம் என்ன ஸ்டேட்டஸுங்கிற பார்க்கலாம். ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் வந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கிட்ட போயிட்டு எனக்கு கொடுங்க, அதில் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க, டெலிகிராமில் ஷேர் பண்ணுங்க, லிங்க் பிடிஎஃப் கொடுங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம கேட்கவே தேவையில்லை. நமக்கு நாமளே தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்க முடியும். இது மாதிரி நல்ல நல்ல தகவல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.